கனடாவின் மனிடோபா மாகாணத்திலுள்ள ஹானவோர் என்ற கிராமப்புற நகராட்சியில் இரண்டு சிறிய ரக விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்ட விபத்தில் பயிற்சி பெற்று வந்த இரண்டு மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். வின்னிபெக் நகரிலிருந்து சுமார் ஒரு மணி நேர பயண தொலைவில் இந்த விபத்து நடந்ததாகவும் விமானங்களின் சிதைவுக்கு அருகே ஆண் மற்றும் பெண் என இரு விமானிகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டதாக RCMP அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அந்த பெண் தனியார் விமான உரிமம் பெறுவதற்காக படித்துக் கொண்டிருந்தார் என்றும் ஏற்கனவே தனியார் உரிமம் பெற்ற அந்த ஆண் வர்த்தக ரீதியான விமானங்களை ஓட்டுவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த ஒற்றை என்ஜின் கொண்ட விமானங்களில் பயணிகள் யாரும் இருக்கவில்லை. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணையை கனடாவின் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்திடம் ஒப்படைத்துள்ளதாக RCMP செய்தி தொடர்பாளர் ஹார்போரல் மெலனி ரோஷல் தெரிவித்துள்ளார். இது இன்னும் முழுமையாக விசாரிக்கப்படாத ஒரு சம்பவம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இரண்டு விமானங்கள் மோதுவது என்பது தினமும் நடக்கும் ஒன்றல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த கோர விபத்து கானோவரில் உள்ள ஸ்டெயின்பாக் தெற்கு விமான நிலையத்துக்கு அருகே செவ்வாய்க்கிழமை காலை சுமார் 8:45 மணியளவில் நிகழ்ந்துள்ளது. விபத்தை தொடர்ந்து பள்ளி தற்காலிகமாக மூடப்பட்டு துயரத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்க ஆலோசகர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர்.